திருநெல்வேலியில் உள்ள ஸ்கைவாக் அப்படிங்கிற ஒரு interior decoration and tools sales centre இருக்குது. அது திருநெல்வேலி பாளையங்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்வரத்னா சரவணா செல்வரத்னா ஷாப்புக்கு அப்படி வடக்கு சைடில் அன்னை மெட்டல்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் இந்த அட்டாச்மெண்ட்டை நாங்கள் வாங்கினோம். வாங்கி வீட்டில் உள்ள அந்த கியூமி கிரைண்டரில் இதை வந்து ஃபிட் பண்ணி இந்த டூல்ஸ்லாம் வச்சு அலைன் பண்ணோம். இது ஏற்கனவே அதுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதோடைய ரைட் ஆங்கிள் பர்பெண்டிகுலராக வெர்டிக்கலும் ஹரிசாண்டலும் அதெல்லாம் அந்த ரைட் ஆங்கிள் வச்சுலாம் செட் பண்ணி போல்ட் நட்டெல்லாம் டைட் பண்ணியாச்சு. இப்போ இதை இதை வந்து நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதை ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, நமக்கு தேவையில்லை.